சகமா தனிசா. நீயே புகழ் என்று உன்னிடத்தில் வந்து விட்டேன். நீயே புகழ் என்று உன்னிடத்தில் வந்து விட்டேன். தாயே சரண் என்று தண்டனித்து பணிந்து விட்டேன். நீயே புகழ் என்று உன்னிடத்தில் வந்து விட்டேன். தாயே சரண் என்று தண்டனித்து பணிந்து விட்டேன். மாயா விளையாட்டில் மாயா விளையாட்டில் மயங்கி விழுந்து விட்டேன். சேயை பாகாயோ சேயை பாகாயோ சேகாய் கலங்கி விட்டேன். நீயே புகழ் என்று உன்னிடத்தில் வளர்ந்து விட்டேன். சொல்லும் சொல்லாமே சுமையாக ஆனதம்மா. சொல்லும் சொல்லாமே சுமையாக ஆனதம்மா. அம்பாக வேதனை செய்யுதம்மா. சொல்லும் சொல்லாமே சுமையாக ஆனதம்மா. அம்பாக வேதனை செய்யுதம்மா. கல்லாய் இருந்திருந்தாய் கல்லாய் இருந்திருந்தாய் கவலை இல்லையம்மா. கல்லாய் இருந்திருந்தாய் கவலை இல்லையம்மா. புல்லாய் நசுங்கையிலே புத்தி மயங்குதம்மா. புல்லாய் நசுங்கையிலே புத்தி மயங்குதம்மா. நீயே புகழ் என்று நீயே புகழ் என்று நீயே புகழ் என்று தும் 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 நீயே புகழ் என்று உன்னிடத்தில் வந்து விட்டேன். பிழைகள் பொறுத்திடுவாய் பிள்ளையை காத்திடுவாய் பிழைகள் பொறுத்திடுவாய் பிள்ளையை காத்திடுவாய் களைகள் எடுத்திடுவாய் கண்மணி என்றிடுவாய் களைகள் எடுத்திடுவாய் கண்மணி என்றிடுவாய் விகைகள் கொடுத்து விட்டேன் விகைகள் கொடுத்து விட்டேன் வினைகள் அழித்திடுவாய் மகைகள் தகர்த்திடுவாய் மகளை காத்திடுவாய் நீயே புகழ் என்று உன்னிடத்தில் வந்து விட்டேன். ஆ.